ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்துல யோசிப்பான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடியது ஒவ்வொரு விதத்துல அமைந்திருக்கு. சில பேர் தன்னுடைய சந்தோஷத்தை எதுல பார்ப்பாங்கன்னு சொன்னா, நல்ல காசி பணம் இருந்தால் அந்த பணத்தின் மூலம் மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கலும் என்று யோசிப்பாங்க. இன்னும் சிலர் தான் நினைக்கக்கூடிய இடங்களுக்கு போவது வருவது உல்லாசமாக இருப்பது சந்தோஷம் என்று நினைத்துக் கொள்வாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய அந்த சந்தோஷம் என்று சொல்லக்கூடியது ஒவ்வொன்றுல உள்ளடக்கி, இதனாலதான் எனக்கு சந்தோஷம், இதனாலதான் எனக்கு சந்தோஷம் என்று ஒவ்வொன்று அவங்களே ஒரு வரையறைக்குள்ள வச்சிருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தினுடைய பார்வையில ஒரு நல்ல சீவை, நீங்க உங்களோட கணவனுக்கு மாறு செய்வீங்க. அவன் வாழ்க்கை பூரா மனம் விரும்பியோ விரும்பாமலோ தன்னை மனைவி தன்னை பிள்ளைகள்னு வாழ்ந்திருப்பான். அவன் வாழ்க்கையே அர்ப்பணிச்சு இப்ப வந்ததுக்கு பின்னால அவனுக்காக வேண்டி லைஃப கொஞ்சம் மாத்தி கொள்றதுக்கு வைஃப் விரும்ப மாட்டான்னு சொன்னால் இப்ப கணவனுக்கு மாறு செய்யற இடம் வந்துட்டா இல்லையா? மாப்பிள்ளை பார்க்கணும்னா இந்த வைஃபா எப்படின்னு பாருங்க என்று கணவன் நினைக்கணும். கணவனை குறித்து வைஃப் நினைக்கணும். கணவன் வீட்டுல இருக்கிற நாளைக்கு அடே இந்த வைஃப் கிழமையில அஞ்சு நாள் ஆறு நாள் என் வைஃப் தானே தனியா வீட்டுல வேலை செய்யறான், நான் வீட்டுல இருக்கிற ஒரு நாளைக்கு அவ உடுப்பு கழுவினா நான் காய போடுறேன், தும்பு கட்டை எடுத்து நான் எடுத்து கூட்டுறேன், ஏதாவது பிழை வருமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மனைவிமாருக்கு செஞ்சாங்களே வீட்டு வேலை செய்யறோமா? கணவனுக்காக வேண்டி மனைவி, மனைவி மனைவிக்காக வேண்டி கணவனும் இப்படி வாழ்ந்தவங்களோட வாழ்க்கையில தான் இப்படியாப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமை இருக்கு. அடுத்தது குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சி வாரத்துக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால்,